Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya channel இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா ஒரு சுண்டைக்கடலை மசால் தான் பார்க்கலாம். அது சப்பாத்திக்கு, பூரிக்கு, அப்புறம் வந்து ஆப்பத்துக்கு, அப்புறம் வந்து ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே ஆப்ட் ஆகும் இந்த குருமா. அது வந்து குருமா மாதிரி வச்சுக்கலாம். அப்புறம் சுண்டைக்கடலை கிரேவி அப்படி எது வேணாலும் சொல்லிக்கலாங்க. ஆனால் சூப்பராக இருக்கும். இது நான் வேக வச்ச சுண்டைக்கடலை அரைக்கிறதுக்காண்டி வச்சுருக்கேன். இதுவும் தேங்காய் ஒரு 2 சில்லும் ஒரு சோம்பும் வச்சு இதை அரைக்கிறதுக்கு வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து வெங்காயம் ஒரு 50 வெங்காயம் பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 தக்காளி, சின்ன தக்காளி, 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நான் சுண்டலை நல்லா வேக வச்சு எடுத்துருக்கேன். ஒரு 1/4 கிலோ சுண்டல் போல் வச்சுருக்கேன். அதுலேருந்து தான் நான் அரைக்கிறதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து தேங்காவும் சோம்பையும் நல்லா அரைச்சிட்டு கடைசியாக ஒரு இந்த சுண்டைக்கடலையை மட்டும் ஆற வச்சு வச்சுருக்கேன். இந்த சுண்டைக்கடலையை போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு நல்லாயிருக்கும் டேஸ்ட். இதை இந்த மாதிரி அரைச்சி ஊற்றினா அதனால தான் இதை அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது பாருங்கள், நல்லா அந்த பருப்பு போட்டு கொர கொரப்பாக 1க்கு 2ஆக அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா வந்து வேகும் போது நல்லாயிருக்கும். அதுக்காண்டி தான் நான் குக்கரில் தான் திருப்பி வைக்க போகிறேன். இப்போ வந்து நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச எண்ணெயாக ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், எந்த எண்ணெய்னாலும் ஊற்றிக்கலாம். நான் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். ஒரு பிரியாணியில் 2 பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரே ஒரு இந்த அன்னாச்சி பூ இருக்கும்ல, அதில் வந்து ஒன்று உடச்சி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதுதான் ஸ்பைசஸ்ஸு. இப்போ நம்ம இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ வேக வச்ச சுண்டைக்கடலையை நம்ம சேர்த்துக்கலாம். வேக வச்சு வச்சுருக்கேன் சுண்டைக்கடலையும் சேர்த்தாச்சு. இப்போ நான் வந்து சோலை மசாலா பாக்கெட்டும் அந்த ஒரு பாக்கெட்டும் 10 ரூபா பாக்கெட் ஒன்று வாங்கினேன். அதுவும் தனி மிளகாத்தூளும் போட்டிருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா அது மிக்சியில் உள்ளதை போட்டு நல்லா கழுவியாச்சு. இப்போ வந்து கொல கொலப்பாக வரும். தண்ணி உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. நான் உப்பு ஏற்கனவே வந்து இந்த சுண்டலில் போட்டிருக்கேன். அதனால உப்பு நான் பார்த்துக்கிட்டு தான் போடுவேன். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஏன்னா முதலே நான் வேக வச்சுட்டேன் சுண்டலில் போட்டு, அதனால தான் பார்த்துட்டு நான் போட்டுக்குவேன். நீங்கள் இந்த ஸ்டேஜில் போட்டுக்கோங்க. நல்லா திருப்பியும் ஒரு 2 விசில் மட்டும் விடுங்க. அந்த மசாலாலாம் நல்லா வேகட்டும். இப்போ கொதி வந்ததுக்கப்புறம் மூடியை வச்சு மூடிட்டு 2 விசில் வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சிம்பிளாக தாங்க இருக்கும், செம்மையாக இருக்கும். இது நல்லாயிருக்கும். இந்த கொலகொலப்புக்கு வந்து இந்த இனிமேல் வந்து அந்த வேகும் போது நல்லா அந்த கொலகொலப்பு கொடுத்துரும். பார்க்கலாம். பாருங்கள், விசில் வந்துருச்சு. நம்மளோட சன்னா மசாலா, அதாவது சுண்டைக்கடலை கூட்டு எல்லாமே வைக்கலாம். இதோட ஒரு உருளைக்கிழங்கு போட்டிருக்கேங்க. அது சொல்ல மறந்துட்டேன், அதுக்காண்டி தான். இந்த உருளைக்கிழங்கு சப்பாத்தியோடு வச்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும், குழம்பு இதுக்கெலாம் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. நிறையா வீடியோலாம் போட்டிருக்கேன், பாருங்கள்.